Hi friends, welcome to Sakthi and Guna channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு ரேண்டம் vlogs தான் பார்க்க போகிறீங்க. ஒரு ஆஃப்டர்நூன் ரொட்டீன் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இந்த வீக்கெண்டில் வந்து நாங்கள் பீச்சுக்கு, மியூசியம்க்குலாம் போனோம். ஸோ அதெல்லாம் ரேண்டமாக வந்து வீடியோ எடுத்து கலெக்ட் பண்ணி இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் கனடாவை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, கனடா எப்படி இருக்கும் அப்படிலாம் நினச்சிங்கன்னா மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் vlogsோட சேர்த்து கனடாவை நான் எவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் அதுவும் அட்டாச் பண்ணி தான் எப்போவுமே நான் vlog-ஆக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எதனா எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கனாவும் அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த மாதிரி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி வந்து ஒரு மிட் மார்னிங் தான் vlog எடுத்து வச்சுருந்தேன். முன்னாள் சாட்டர்டே வந்து நாங்கள் க்ராசரி ஷாப்பிங் போயிருந்தோம். ஸோ வெங்காயம், தக்காளி, பொட்டேட்டோன்னு சொல்லிட்டு நிறைய வாங்கி வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்து தான் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருக்கேன். இங்கே வந்து ஆனியனும் பொட்டேட்டோவும் இவ்வளோ பெருசு பெருசாக தான் கிடைக்கும். இது வந்து ஒயிட் ஆனியன். பொட்டேட்டோ பார்த்திங்கன்னா ரசட் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஒயிட் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. ஒயிட் பொட்டேட்டோ தான் நம்ம ஊரில் கிடைக்கும். ரசட் பொட்டேட்டோனா கொஞ்சம் டேஸ்ட் டிஃபர் ஆகும் இந்த ரெண்டு பொட்டேட்டோஸ்க்குமே. இது வந்து கொஞ்சம் மேலே ப்ரௌன் கலரில் இருக்கும். ஒயிட் பொட்டேட்டோ வந்து மேலே யூஸ்வலி ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரெண்டுத்துக்குமே டிஃபர் ஆகும். இன்றைக்கி வந்து ரசட் பொட்டேட்டோ தான் எனக்கு கிடச்சிச்சு. ஸோ அதான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் வந்து மத்தியானம் சமைக்க ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன மெனுன்னா சப்பாத்தியும் நிறைய காய் போட்டு குருமாவும் தான் இன்றைக்கி லஞ்ச் மெனு. சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும்னா நம்ம சுடு தண்ணியில் போட்டு மாவை பிசைஞ்சணும். பிசைஞ்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சிடணும். அப்புறம் தான் நம்ம எடுத்து சப்பாத்தி செய்யணும். இப்போ நீங்கள் சப்பாத்தி வந்து மறுநாள் வரைக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சுடு தண்ணி போட்டு பிசைஞ்சிட்டு நம்ம வந்து லேயர் சப்பாத்தி போட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், ஹார்டே ஆகாது மறுநாள் கூட. நான் இன்றைக்கி சப்பாத்தி பிசையும் போதில் கூட எண்ணெய் ஊற்றலை. அப்படியே சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு எண்ணெய் போடாமல் சுட்டு எடுத்துகிட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா சப்பாத்தி வந்து சாஃப்ட் ஆகிடும். அப்புறம் தான் எடுத்து சாப்பிடுவோமே. இன்றைக்கி வந்து குருமாக்கு வந்து நான் குக்கரில் தான் செஞ்சிட்ருக்கேன். எப்பவுமே ஒரு பேஸ்ட் அரைச்சி ஊற்றுவேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய், பொட்டுக்கடலை, கசகசா, சோம்பு, புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு அரைச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட இல்லை. அதெல்லாம் அரைச்சிட்டு இல்லை மசாலாலாம் போட்டு இந்த காய் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு எல்லாமே குக்கரில் ஒன்றா போட்டுட்டு ஒரு 3 விசில் வச்சோன்னா ரொம்ப சூப்பரான குருமா ரெடி ஆகிடும். நான் சொன்ன மாதிரி அந்த புதினாவும் கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஹோட்டல் ஸ்டைல் குருமா கிடைக்கும். லஞ்சுக்கு நல்லா சப்பாத்தி குருமா வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இது இன்னையோட vlog முடியுது. இதுக்கப்புறம் வரது வந்து இன்னொரு நாள் எடுத்தது. இன்றைக்கி வந்து எங்கே போயிட்டுருக்கோன்னா ஒரு ப்ரொவின்ஷியல் பார்க் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து ப்ரொவின்ஷியல் பார்க்னால் என்னென்னா ஒரு காடு மாதிரி இருக்கும். காட்டுக்குள்ளே வந்து கேம்பிங் பண்ணலாம், நம்ம சைக்கிளிங் பண்ணலாம், அப்புறம் அங்கே இயற்கை அழகெல்லாம் நம்ம ரசிக்கலாம். அப்படி தான் இருக்கும். அதுதான் ப்ரொவின்ஷியல் பார்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ரொவின்ஷியல் பார்க் தான் போயிட்டுருக்கோம். அதுக்குள்ளே போனோன்னா பீச் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் வந்து இங்கே ஒரு நிறுத்தி இந்த செடி என்ன செடியாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு க்யூரியாசிட்டி. சரி கிட்ட போய் பார்த்தா அது என்ன செடினே தெரில. பக்கத்தில் வந்து ஃபார்ம்லாம் இருந்துச்சு. ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு, நம்ம ஊர் இல்லாத மாதிரி. அப்புறம் எதிர்க்க பார்த்தீங்கன்னா வந்து வீட்டு கோதுமை இது கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் கோதுமை தான் பயிர் வச்சுருக்காங்க. இந்த ஊரில் பயிர் வைக்க தந்தாவே அப்படி தான். நம்ம ஊர்லாம் எப்படி 1 ஏக்கர் 2 ஏக்கர்லாம் இருக்கும், இங்கே அந்த மாதிரிலாம் இருக்காது போல். 1000 ஏக்கராக தான் இருக்கும் போல். கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் வந்து கோதுமை பயிராக தான் தெரிஞ்சிச்சு. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் நம்ம ஊரில் மோஸ்ட்லி இந்த கோதுமைலாம் பயிர் வைக்க மாட்டாங்களா, அரிசி தானே பயிர் வைப்பாங்க. இந்த பயிரை நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் இன்னும் அந்த விதெல்லாம் முத்தலை போல், இன்னும் முத்தணும் போல். ஸோ சரின்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி லொக்கேஷன் பார்த்தாவே என்ன பண்ணுவோம், ஃபோட்டோ எடு, வீடியோ எடு, ரீல்ஸ் எடுன்னு தானே பண்ணுவோம். அதை தான் கொஞ்சம் நேரம் பண்ணியிருந்தோம். அப்புறம் அந்த இயற்கை அழகெல்லாம் ரசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் இருக்கிற லொக்கேஷன்லேருந்து இந்த பயனியர் ப்ரொவின்ஷியல் பார்க்குக்கு வர வந்து ஒரு 1.5 ஹவர்ஸ் ஆச்சும் ஆகும். இந்த மாதிரி இங்கே என்ட்ரி ஃபீஸ் கேட்பாங்க. ஒரு காருக்கு வந்து $20 சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம அந்த ஒன் டே ஃபுல்லாக இருந்துக்கலாம். அந்த மாதிரி இந்த இடத்துல இந்த காட்டுக்குள்ளே வந்து கேம்பிங்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் உள்ளே இருந்து அந்த பீச்சுக்கு போகவே கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர்ஸ் இருந்துச்சு. நடுப்புற வந்து நிறைய ட்ரெயில்ஸ் இருந்துச்சு. ட்ரெயில்ஸ்னால் நம்ம வந்து அங்கே வாக்கிங் போகலாம், ரிவர்லாம் இருக்கும். அதனால் இயற்கை அழகெல்லாம் ரசிச்சுட்டு சூப்பராக போகலாம். நிறைய பேர் வந்து எதுக்கு வருவாங்கன்னா இந்த பார்க்குக்கு வந்து கேம்பிங் பண்ண தான் வருவாங்க. நினைக்கலாம் இந்த மாதிரி காட்டுக்குள்ளே கேம்பிங்லாம் பண்ணுறாங்களே, அனிமல்ஸ்லாம் இருக்காதா, நைட்டில் எப்படி ஸ்டே பண்ணுவாங்கன்னு நினைக்கலாம். ஆனால் இங்கே இந்த கனடாவில் பார்த்திங்கன்னா நிறைய அனிமல்ஸே இல்லை. அது மாதிரி இந்த மாதிரி ப்ரொவின்ஷியல் பார்க்ஸ்லாம் எந்த அனிமல்ஸுமே இல்லை. ஆனால் ஒன்றே ஒரு செடி மட்டும் வந்து அலர்ஜின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த செடி வந்து நம்ம மேலே பட்டால் நம்மளுக்கு ரேஷஸ்லாம் ஃபார்ம் ஆகிடும் போல். அதுக்கிட்ட மட்டும் வந்து சேஃப்டியாக இருந்துக்குங்கன்னு மட்டும் தான் போட்டிருந்துச்சு. மற்றபடி எந்த ப்ராப்ளமுமே இல்லை இந்த மாதிரி ப்ரொவின்ஷியல் பார்க்ஸில் வந்து கேம்பிங் பண்ண. ஏன்னா எல்லாமே சேஃப்டி இதுவாக தான் இருக்கும். நிறைய பீப்புளை பார்த்துருக்கேன் இந்த மாதிரி சம்மர் டைம்லாம் நிறைய பேர் கேம்பிங் போவாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் போனதில்லை. எனக்கு போகணுன்னு ஆசை. பட் குழந்தை வச்சுருக்கிறதுனால போகிறது ரொம்ப கஷ்டம். நைட்லலாம் அவ்வளோ லைட்லாம் இல்லாமல் எப்படி ஸ்டே பண்ணுறதுன்னு தெரியல. பட் போகணுன்னு ஆசை. நான் இது வரைக்கும் போனதில்லை. நம்ம வந்து கடைசியாக இங்கே வந்து இந்த ப்ரொவின்ஷியல் பார்க்ஸில் மட்டும் பார்த்திங்கன்னா 9 பீச்சஸ் இருக்குது. டாகுக்குனே தனியாக ஒரு பீச் இருக்குது. நாங்கள் இப்போ வந்திருக்கிறது வந்து பீச் 2ன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பிரியாணி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பிரியாணி, சிப்ஸு, வெஜ் பிரியாணி எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்து போய் விளையாடவே ஆரம்பித்தோம். இது வந்து எங்கே இருக்குன்னா கிராண்ட் பெண்டுன்னு இங்கே ஒரு பீச் இருக்குது. அது பக்கத்தில் தான் இந்த பீச்சும் இருக்குது. கிராண்ட் பெண்ட்ற பீச் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும், ரொம்ப கச்ச கச்ச கச்சன்னு இருக்கும். ஆனால் இந்த பீச் பார்த்திங்கன்னா வந்து நிறைய கூட்டம்லாம் இருக்காது, லிமிட்டடாக தான் இருப்பாங்க. ஸோ ஈஸியாக நல்லா ஜாலியாக விளையாடி ப்ளே பண்ணலாம்.
நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து மதியானம் போல் தான் வந்திருந்தோம். ஒரு 4 ஹவர்ஸ் கிட்ட நல்லா சூப்பராக பீச்சில் விளையாடிருப்போம். அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். இந்த ப்ரொவின்ஷியல் பார்க்ஸ் வந்து ரொம்ப பெருசு. ஒரு நாள் சுத்தமாக பத்தவே பத்தாது இங்கே அந்த இயற்கை அழகாக ரசிக்க. சரி சும்மா இப்படி வரும்போது நிறைய பேர் பேட்லிங் தான் பண்ணியிருந்தாங்க. சரி எப்படி இருக்குன்னு போய் சும்மா போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். அங்கே நிறைய பேர் ஃபிஷ்ஷிங்கும் பண்ணியிருந்தாங்க. அந்த தண்ணியில் எப்படி இருந்துச்சுன்னா ஃபிஷ்ஷெலாம் நம்ம அப்படியே ஒரு துணி வச்சு ஒரு நெட்டை வச்சு பிடிச்சிடலாம் போல், அப்படி தான் அந்த ஃபிஷ்ஷெலாம் அங்கே இருந்துச்சு. நிறைய பேர் வந்து ஃபிஷ்ஷிங் நெட் அந்த தூண்டில் வச்சு பிடிச்சிருந்தாங்க ஃபிஷ்ஷு. பேட்லிங் பண்ணோன்னா நம்ம காசு பே பண்ணிட்டு தான் பண்ணோம். ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ காசு அந்த மாதிரிலாம் இருக்கும்னு நினைக்கிறேன். $20 கிட்ட போட்டிருந்தாங்க. நாங்கள் எதுக்கு வந்தோம்னா இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் மரம், நடுப்புற வந்து ரிவரு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பேட்லிங்லாம் போகணுன்னா செமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் எடுத்த வீடியோ. நாங்கள் வந்து கனடாவில் வந்து வாட்டர்லூவில் இருக்கோம்னு சொல்லியிருந்தேன்ல, அங்கே வந்து ஒரு குட்டி மியூசியம் இருக்குது. அங்கே தான் போயிருந்தோம். இந்த மியூசியம் வந்து நம்ம கம்ப்ளீட்லி ஃப்ரீயாக தான் சுற்றி பார்த்தேன். எப்படின்னா அந்த கனு ஆப் யூஸ் பண்ணி தான் நாங்கள் ஃப்ரீயாக சுற்றி பார்த்தோம். ஒரு சண்டே வந்து போர் அடிச்சிச்சு. சரி ஒரு 1 hour 2 hour ஆகுமா அங்கே போகிறதுக்கு, அதனால இங்கே போய் சும்மா சுற்றி பார்ப்போம் எப்படி தான் இருக்குது இந்த மியூசியம் சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம். கனு ஆப் யூஸ் பண்ணதுனால இது எங்களுக்கு ஃப்ரீ தான். இந்த மியூசியம்க்கு வந்து பர் பர்சனுக்கு வந்து $20 சார்ஜ் பண்ணுறதுலாம் ரொம்ப ஓவராக இருந்துச்சு. ஏன்னா இங்கே திங்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இங்கெல்லாம் என்னென்ன திங்ஸ் இருந்துச்சுன்னா, கனடாவே ஒரு இமிக்ரெண்ட் கண்ட்ரி தானே, வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தவங்க திங்ஸ்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், இவ்வளோ வீல் மாதிரி இருக்குல்ல, இது வந்து பவர் ஜென்ரேஷன் மிஷினாக. அப்புறம் இந்த பெட்டி பார்த்தீங்களா, இது வந்து ஒரு லவ் பெட்டின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து செகண்ட் வேர்ல்டு வார் அப்போ ஒரு கெனடியனை வந்து ஒருத்தவங்க லவ் பண்ணாங்களாம்.
யூகேலேருந்து. ஸோ வேர்ல்டு வார் முடிஞ்சு அவங்க வந்து கனடாவுக்கு வரும் மோஸ்டில் எடுத்துகிட்டு வந்த பெட்டியாக இது. அவங்க லவ் லெட்டர் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க இண்டிஜினியஸ் பீப்புளெலாம் நிறைய யூஸ் பண்ண பொருள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், மாட்டு வண்டி மாதிரி இருக்குது, பட் தெரியல இது என்னன்னு எனக்கு. பட் ட்ராவல் பண்ணுற யூஸ் பண்ணுற ஒரு வண்டி தான் நினைக்கிறேன். நல்லா பெருசாக இருந்துச்சு. இதை ரிவரில் கூட வச்சு எடுத்து போயிருக்காங்க போல். கனடாவில் பார்த்தீங்கன்னா 1920ஸ்லேயே வந்து அரைப்பறக்கிற மிஷின் வச்சுருந்தாங்க. இதுதான் அந்த அரைப்பறக்கிற மிஷின். எனக்கு என்னென்னா எப்படிடா 1920ஸ்லேயே அரைப்பறக்கிற மிஷின் வச்சுருந்தீங்க அப்படின்னு இருந்துச்சு. ரொம்ப சர்ப்ரைசிங்காகவும் இருந்துச்சு. அதெல்லாம் சும்மா சுற்றி பார்த்துட்டு இப்படி திரும்பினா, இப்போ நம்ம வேலைக்கு போனால் வந்து பஞ்ச் பண்ணுவோம்ல, இத்தனை மணிக்கு வந்தோம்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி 80s 90ஸ்லேயே ஒரு மிஷின் இருந்திருக்கு. நம்ம அந்த கார்டு எடுத்து உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு மேலே இப்படி ப்ரெஸ் பண்ணால் நம்ம இத்தனை மணிக்கு தான் ஷிஃப்ட்டுக்கு என்டர் ஆயிருக்கோம்னு சொல்லிட்டு பஞ்ச் ஆகிடுமா. இப்போ இது டிஜிட்டலைஸ்டாக இருக்குது. அப்பயே அவங்க இந்த மாதிரி வச்சுருந்துருக்காங்க. இதுவும் எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு, எப்படி 80s 90ஸ்லேயே வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த கார் என்ன காருன்னு தெரியுதா? டொயோட்டோ மேனுஃபேக்சர் பண்ண ஃபஸ்ட்டு காராக இது. 1989ல் வந்ததான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த கார் பார்க்க, 1989 மாடல் பார்க்க. அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தால் இது என்னன்னு தெரியுதா? வேக்யூம் கிளீனருங்க. 90ஸ்லேயே வந்து இவங்க வேக்யூம் கிளீனரு, அப்புறம் இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வு, வாஷிங் மிஷின் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. மியூசியத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு டிஸ்பிளே வச்சுருந்தாங்க. அதை பற்றி சொல்கிற மாதிரி அதோட வாய்ஸ் கேட்கணுன்னா சொல்லிட்டு ஒரு ஸ்பீக்கர் மாதிரி இருந்துச்சு. அதை நம்ம காதில் வச்சோன்னா வந்து நம்மளுக்கு கேட்கும் வாய்ஸு. நாங்கள் வந்து அது எப்படி கேட்குதுன்னு சொல்லிட்டு நானும் என் பையனும் அதை வச்சு கொஞ்ச நேரம் ப்ளே பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து இந்த மியூசியமே வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தான். அது பக்கத்தில் தான் இந்த மியூசியமே வச்சுருக்காங்க. 1914ல் யூஸ் பண்ண ட்ரெயின் இது. கோல்லாம் போட்டு எரிய வச்சு போகல அந்த ட்ரெயின் இது. இங்கேருந்து வாட்டர்லூலேருந்து பார்த்திங்கன்னா டொரண்டோ 1914லேயே டொரண்டோக்கெலாம் இங்கேருந்து ட்ரெயின் போயிருக்கு. நிறைய பிளேஸ்க்கு ட்ரெயின் போயிருக்குன்னு நினைக்கிறேன். இதோட இன்ஜின் வந்து பயங்கர பெருசாக இருந்துச்சு. அதோட வீலும் பார்த்திங்கன்னா பயங்கர பெருசாக இருந்துச்சு. அப்புறம் அது பக்கத்துலேயே இருக்க ரயில்வே ஸ்டேஷன், வெயிட்டிங் ரூமு அதெல்லாம் கூட போய் பார்க்க அலோவ் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு இதெல்லாம் போய் பார்க்கும் போது சொல்ல.
அதெல்லாம் கறி இல்லையே போல. கறி இல்லையே.
எவ்வளோ பெருசா இருக்கு. தக்காளி செடி வச்சுக்கிறாங்க.
அப்புறம் இந்த மியூசியம் பக்கத்துலேயே வந்து இந்த குட்டி பசங்களை என்ஜாய் பண்ணுறதுக்காக ஃபார்ம் அனிமல்ஸ்லாம் வச்சுருந்தாங்க போல். ஆனால் இதெல்லாம் கரண்ட்லி க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க, ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போகுதுன்னு சொல்லிட்டு. இதுதான் அந்த வெயிட்டிங் ஏரியா, அந்த ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்கும் அந்த காலத்தில் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு செட் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அது பார்க்க. ட்ரெயின் இத்தனை மணிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கூட அங்கே எழுதி வச்சுருந்தாங்க. இப்போ அதை பாருங்கள், 6 July 1914 சொல்லிட்டு ஸ்டாட்ஃபோர்டு, டொரண்டோ சொல்லிட்டு நிறைய இடத்துக்கு இங்கேருந்து ட்ரெயின் போயிருக்கு போல். அப்புறம் இந்த மியூசியத்தில் வந்து குழந்தைங்க விளையாட கலரிங் பண்ணலாம் நிறைய வச்சுருந்தாங்க. சரி சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே ஏஐ சொல்லிட்டு தனியாக ஒரு இருந்துச்சு. அது அவ்வளோவா நல்லா இல்லை, அதனால அது எதுவுமே ஷூட் பண்ணல. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். And thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் மீ.